ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி பிரித்யங்கரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
குழந்தையிடம் இந்த வராகி அம்மா பேச வந்திருக்கிறேன். என் தங்க பிள்ளை இந்த வாழ்க்கை எனக்கு ஏன் என்று வருந்தி கொண்டிருக்கிறது. என் தங்கமே, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலைகள் ஏற்படும். இவை எல்லாம் உன் அம்மாவால் உனக்கு ஏற்பட்டதுதான். உனக்கு துன்பம் வரும் வேளையில் உன் அம்மா கை கொடுத்து தூக்கிவிட காத்திருக்கிறேன். ஆனாலும் சில துன்பங்கள் ஏற்படும் போது நீ வாழ்க்கையை முடித்து கொள்ள வேண்டும் என்ற உச்சபட்ச நிலைக்கல்லவா சென்று விடுகிறாய். தங்கமே, வாழ்க்கை என்பது உன் உயிர் என்பது உனக்கு நான் அளித்தது. அதனை நீக்கும் உரிமை நான் உனக்கு கொடுக்கவில்லை. அதை எடுக்கும் உரிமையும் அது எப்போது உன்னிடம் இருந்து பிரிய வேண்டும் என்ற உரிமையும் எனக்கு மட்டும்தான் இருக்கின்றது. அதனை நீ விடுவதென்றால் இந்த வராகியிடம் நீ அனுமதி பெற வேண்டும். நான் சம்மதித்த பிறகுதான் அது உனக்கு நடக்கும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ நல்லபடியாக வாழ்ந்து நல்ல நிலைமையை அடைந்து நல்லதொரு பரிபூரண வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு தான் நீ செல்ல வேண்டுமே தவிர இப்படி இடையிலேயே பல துன்பங்களுக்காக செல்லக்கூடாது. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையானது உனக்கு பல முறை பல கஷ்டங்களை தந்திருக்கலாம். ஆனால் நீ அதிலிருந்து நினைவில் கொள்ள வேண்டியது விஷயம் என்ன தெரியுமா? நீ படுகின்ற இந்த சிறு சிறு கஷ்டங்கள் எல்லாம் உன்னை பின்வரும் நாட்களில் நல்ல மனிதனாக மாற்றுவதற்கு தானே தவிர உன்னை இப்படி ஒரு முடிவை எடுக்க வைக்கும் நிலைக்கானது அல்ல. என் தங்க பிள்ளையே, நீ தைரியமான குழந்தை அல்லவா? இந்த உலகத்தில் எந்த ஒரு தவறை செய்தாலும் தன் உயிரை மாய்த்து கொள்ளும் தவறை மட்டும் யாரும் செய்யக்கூடாது. அதனால் உனக்கு என்ன நன்மை ஏற்படும் என்று நீ நினைக்கின்றாய்? அதனால் மற்றவர்கள் சிறிது காலம் அதனை ஒரு கதை போல் பேசிவிட்டு அவர்கள் நேரத்தை கழிப்பார்களே தவிர உன்னை பற்றி யாரும் கவலைப்பட போவது இல்லை. நீ சென்ற அந்த 2 நாட்கள் மட்டுமே உன்னை பற்றி பேசுவார்கள். பின்னர் அவரவர் வேலையை பார்த்துவிட்டு போய்விடுவார்கள். உன்னை இந்த முடிவுக்கும் நிலைக்கோ ஆளாக்கியவர்கள் கூட அதனை 2 நாட்களில் மறந்துவிட்டு அவர் வேலையை செய்ய தொடங்கிவிடுவார். உனக்கென்ன பலன் கிடைத்தது? நீ என்ன செய்து விட்டாய் என்று நினைக்கும் நொடியில் நீ இருக்க மாட்டாய். நீ இழந்ததை மீண்டும் உன்னால் பெற முடியாது. நீ அதன் பிறகு வருந்துவதற்கு கூட எதுவும் இல்லை. என் தங்கமே, உன் வாழ்நாளில் நீ இந்த தவறை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் நீ இந்த அம்மாவிடம் வரக்கூடாது. நான் உன்னை கடிந்து கொள்வேன். எனக்கு என் பிள்ளைகள் யாரும் இத்தகைய முடிவினை எடுக்கக்கூடாது. உன் உயிரில்தான் இந்த வராகி அம்மா இருக்கிறேன். உன் உயிர் உனக்கு நான் அளித்தது என் குழந்தையே, நீ அதனை மனதில் நினைத்து கொள்ள வேண்டும்.
எத்தகைய அளவு துன்பம் வந்தாலும் அதனை எதிர்த்து நிற்க வேண்டுமே தவிர அதனை கண்டு பயந்து ஓடி ஒளியக்கூடாது. இறுதியில் என்னால் முடியாது, இதனை என்னால் சமாளிக்க முடியவில்லை, இதை விட்டால் வேறு வழியில்லை என்று நீ கோழைத்தனமாக முடிவெடுக்க எண்ணுகிறாய். இந்த கோழைத்தனமான முடிவு இவ்வளவு நாள் வாழ்க்கையில் எத்தனை சாதனை புரிந்தாலும் அதையெல்லாம் ஒன்றும் இல்லாமல் உணர்த்தி விடுகிறது. உனக்கு புரியவில்லையா? என்னதான் வாழ்க்கையில் விரக்தி ஏற்பட்டாலும் அதை அத்தோடு விட்டுவிட்டு அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்றுதான் யோசிக்க வேண்டுமே தவிர இதோடு முடிந்துவிட்டது என்று நினைப்பதெல்லாம் வாழ்க்கை. உன்னுடைய உறவோடு உனக்கு சரியான புரிதல் இல்லாமல் போனால், நீ அதற்காக இந்த முடிவை எடுக்க நேர்ந்தால், என் குழந்தையே, புரிதல் இல்லாத இடத்தில் வீணாக வாதம் செய்வதை விட்டுவிட்டு. என் தங்கமே, ஒரு உறவில் நீ பேசுவதை யாரும் மதிக்கவில்லை, உனக்கு யாரும் மரியாதை கொடுக்கவில்லை, நீ பேசுவதை எல்லாம் குறை சொல்கிறார்கள் என்னும்போது நீ அதை விட்டு விலகி இருக்க பழகிக்கொள். ஏனென்றால் வீணாக நீ விவாதம் செய்து கொண்டே இருந்தால் அந்த உறவில் உனக்கு அதிகப்படியான விரிசல்கள் தான் ஏற்படுமே தவிர அதனால் உனக்கு எந்த ஒரு பயனும் இருக்க போவது இல்லை. அதனால் என் தங்கமே, முடிந்தவரை எந்த ஒரு உறவும் உன்னை எந்த இடத்தில் வைக்கிறார்களோ அந்த இடத்தில் இருந்தே நீ வாழ கற்றுக்கொள். நீயாகவே சென்று அவர்களிடம் அன்பை பொழிந்து பிறகு அந்த அன்பினால் காயப்படவோ வருத்தப்படவோ வேண்டாம். ஏனென்றால் அவர்களுக்கு உன் அன்பின் மதிப்பு தெரிய போவது இல்லை. அப்படி இருக்கும் மனிதர்களிடம் நீ உன் அன்பை காட்டினால் அதில் உனக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்காது. திருப்பி உனக்கான அன்பு கூட அந்த இடத்தில் கிடைக்காது அல்லவா? அதனால் தான் சொல்கிறேன் என் தங்கமே, அன்பானது அளவோடு இருக்க வேண்டும். அன்பை கொடுத்துவிட்டு பிறகு அவர்கள் என்னை ஏமாற்றி விட்டார்கள், அதனால் நான் இந்த உலகத்தில் இருக்க மாட்டேன், எனக்கு வாழ்க்கை வெறுத்து விட்டது, இனி எனக்கு யாரும் இல்லை என்று புலம்பிக் கொண்டே இருக்காதே. உனக்கான அன்பை கொடுப்பதற்கும் உனக்கான பாசத்தை கொடுப்பதற்கும் உன்னை அரவணைப்பதற்கும் உன் அன்னை நான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விட்டாயா? என் தங்கமே, உனக்காக தானே நான் இங்கு காத்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய அனைத்து விஷயங்களையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ படும் வேதனைகளும் கஷ்டங்களும் எல்லாம் உனக்கு ஒரு பாடமாக எடுத்துக்கொள் என் தங்கமே. அதிலிருந்து உன்னை நீ திருத்திக்கொள். மற்றவர்களிடம் எப்படி பழக வேண்டும், மற்றவர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நீ ஒரு வரையறுத்துக்கொள். அந்த வரையறையை மீறி நீ யாரிடமும் பழகவும் வேண்டாம், யாரிடமும் நீ சேர்ந்து செயல்படவும் வேண்டாம். என் தங்கமே, இந்த உலகில் எல்லாமே மாறக்கூடிய விஷயங்கள்தான். அதிலும் மனிதர்கள் என்பது அவர்களின் தேவைகளுக்கு ஏற்றாற்போல ஒவ்வொரு நிமிடமும் அவர்களை அவர்கள் மாற்றிக்கொள்வார்கள். ஆனால் உன்னால் அது முடியாது அல்லவா? உன்னுடைய நல்ல மனதிற்கும் நல்ல குணத்திற்கும் நீ அவர்களிடம் இருந்து ஏமாற்றத்தை மட்டுமே சம்பாதித்து வைத்திருக்கிறாய். என் தங்கமே, அதற்காக எல்லாம் நீ கலங்க வேண்டாம். ஏனென்றால் சர்வ சக்தி படைத்த இந்த வராகி அன்னையின் துணை உனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அதனால் நீ யாருடைய துணையையும் நாடி செல்ல வேண்டாம். தனிமையில் இருக்கிறோமே என்று கலங்க வேண்டாம். தனிமையிலே இரு தங்கமே. தனிமையில் இருக்கும் பொழுதுதான் நீ பல நல்ல முடிவுகளை எடுக்க முடியும். அப்போதுதான் உனக்கு யார் நெருக்கமானவர்கள், உனக்கு யார் துரோகம் செய்கிறவர்கள் என்பதையும் நீ நன்றாக புரிந்து கொள்ள முடியும். தனிமை என்பது அவ்வளவு கொடுமையானது கிடையாது தங்கமே. தனிமையில் இருக்கும் பொழுது நீ என் நாமத்தை மட்டும் உச்சரித்து கொண்டே இரு. உனக்கான பிரச்சனைகள் எதுவாயினும் அது எல்லாம் கண்ணிமைக்கும் நொடியில் உன்னை விட்டு சென்றுவிடும். என் தங்கமே, நீ இழந்த வெற்றியையும் நீ இழந்த உறவையும் அடைவதற்கு நிச்சயமாக ஒரு வழி இருக்கும். அந்த வழியை நீ தேட வேண்டுமே தவிர வாழ்க்கையை முடித்து வைப்பதற்கு நீ எண்ணக்கூடாது. இந்த வராகியை வணங்குவது நிச்சயமான உண்மை என்றால் நீ இந்த வராகி அம்மாவினை வணங்கும் போது இந்த வராகி அம்மாவின் வாக்கினை ஒருபோதும் மீறக்கூடாது. எந்த சூழ்நிலை வந்தாலும் எப்படிப்பட்ட ஒரு நிலை வந்தாலும் நீ இந்த எண்ணத்தை மட்டும் உன் மனதில் வைத்து கொள்ளாதே. என் தங்கமே, அப்படிப்பட்ட எண்ணம் இருப்பவர்களிடம் இந்த வராகி அன்னை செல்வது இல்லை. நீ என்னை முழுமையாக நம்பு தங்கமே. நீ என்னை நம்பி பொறுமையோடு காத்திரு. உனக்கானதை நிச்சயம் நான் செய்து கொடுப்பேன் என்பதை மட்டும் நீ நம்பினால் போதும். உனக்காக எல்லாவற்றையும் செய்ய உன் அன்னை நான் தயாராக இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள் தங்கமே. அதற்கான கால நேரம் வருவதற்கு மட்டுமே நான் காத்திருக்கிறேன். வரும்பொழுது நிச்சயமாக சர்வ நிச்சயமாக அனைத்தையும் உன் கரங்களில் நான் ஒப்படைத்தே தீருவேன். அதனால் என் தங்கமே, நீ எதை நினைத்தும் கலங்க வேண்டாம், எதற்காகவும் அழுக வேண்டாம். நீ நல்லது நினைக்கும் என் குழந்தை.
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.